என்ன பெரியப்பா தூங்கலையா?
இனிமேதான்ப்பா. எங்க புறப்பட்ட?
காவலுக்கு தான்.
ஏயா, நேத்து கல்யாணம் முடிச்ச புது மாப்பிளையே காவலுக்கு போறான். நீ இம்முட்டு பெரிய ஆம்பளை, அவன் கூட துணைக்கு போலாம்ல.
அடி போடி, நீ வச்ச வெண்டைக்காய் குழம்புக்கே விரல எந்திரிக்கல, இதுல காலை கிளப்பி காவலுக்கு போறதாமா.
ஏயா ரவைக்கு வா, குடையிறப்ப உன்னை மோரத்தாலேயே சாத்தி போடுறேன்.
பெரியப்பா நானே பாத்துக்கிறேன்.
சார், எனக்கு என்னமோ அது யானை தான் அடிச்சு போட்டிருக்குமோன்னு தோணுது. இவன் மூக்கு முட்டை குடிச்சிட்டு யானை வருது தெரியாமல் படுத்து தூங்கியிருப்பான். அது ஏறி மேய்ச்சிட்டு பயிரை மேய்ச்சிட்டு போயிருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
ஐயா என்ன சொல்றீங்க? கறிய குடிச்சாரு நீங்க மட்டும் இல்லையா? நானே சொன்னாலுங்க யாரும் நம்ப மாட்டாங்க. பயிர் போட்ட நேரத்துல காவ காக்கும் போது கோவன் பதிகாரம் யாரும் குடிக்க மாட்டா, காலில் செருப்பு கூட போட மாட்டேன். கரியா பயிரை காக்கிறதுக்காக பயபக்தியா இருப்போம், அதுதான் எங்க பாரம்பரியம். இதெல்லாம் எதுவுமே தெரியாம நீங்க பாட்டுக்கே ஏதோ ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆள் அடிச்சது ஆள் அடிச்சதுன்னு பேசுறீங்க. இந்த வேலையை யாருக்காக யார் பார்த்தா தெரியும் தெரியும்.
அப்ப இதை நாங்க பண்ணணும்னு சொல்றீங்களாடா?
ஆமாயா, நீங்க தான் பண்ணீங்க. காட்டுக்காரங்க தானே, சிறுமிளக கடிச்சு மண்ணு துப்புற மாதிரி துப்புலாம் நினைச்சிங்கல்ல? விட மாட்டேன் அவங்கள.
இளைய பஞ்ச பரதேசிங்களா?
இந்த இடத்த புலிகள் காப்பகமா அறிவிச்சு உங்களை எல்லாம் வெளியேற்ற உத்தரவு போட்டப்பவே தேடி கூட்ட கலைக்கிற மாதிரி உங்களை எல்லாம் அடிச்சு விரட்டி இருந்தா இப்படி எகத்தாளமா கும்பலா நின்று என்கிட்ட பேசியிருக்க மாட்டீங்க. இனிமே இந்த இடத்துல புலியும் காட்டெருமையும் தாண்டா திரியணும். நீங்களாம் இந்த இடத்த விட்டு ஓடணும், இல்லைன்னா இங்கே கடை சாகணும்டா.
ஏய், நீ யாரா சொல்றதுக்கு?
ஏய் ஏய் நிறுத்துங்க.
நீ யாரா?
நான் ஆள் ஆளுக்கு பேசிட்டு இருக்கீங்க. ஆண் அடிச்சது ஆள் அடிச்சதுன்னு சொல்லிட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரட்டும், அப்புறம் யார் அடிச்சுன்னு தெரியும். இப்ப கிளம்பிடலாம். ஏய் கிளம்பியா, கிளம்பிடலாம். ஏய் கிளம்ப, கிளம்பியா. எல்லாரும் கூட்டம் சேர்த்துட்டு இருக்கீங்க. ஏய் கிளம்ப, கிளம்பியா எல்லாரும்.
மாப்பிள்ள, என் பொண்டாட்டி கழுத்தில் இருக்கிற மஞ்சள் கயிறு ஈரம் கயிறுக்குள்ள நீ வள்ளி கழுத்தில் தாலி கட்டி எங்களுக்கு கல்யாண சாப்பாடு போடுற, சரியா?